I entered Madras Medical Service years back. என்னுடைய பே வந்து 99 ரூபா. Can you compare it with any standard?
ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன்.
இருக்கலாம் அந்த காலத்துல இருக்கலாம். பட் இப்போ ordinary new man come there, they got plot பண்ணி ஆணும் ஆணும் பொண்ணு சம்பாதிக்கிறனால இது பண்ணுறாங்க. அதனால to summarise sir, people like you வர அருமையாக சொன்னீங்க நீங்கள். Your think your well taken. அது வந்து கம்பெனி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்து கொண்டு The point you tell is very well taken, and I think the fellows at top really go through it and understand it. And அவர் சொன்ன மாதிரி, பழனிப்பன் சொன்ன மாதிரி, கரசன் வந்து கேன்சர் is curable சொல்றது ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, பல வகையில் நம்மளை உண்டாக்கிக்கிறோம் கேன்சர். ஆர்டிஃபிஷியல் ஃபுட் அண்ட் இன்னொரு பெரிய பயங்கரமான வியாதி, டைம் எக்ஸ்போஸ்ட் எக்ஸ்பயர்ட் ட்ரக்ஸ்.
காலாவதியான காலாவதியான.
அது என்னதான் ப்ராப்ளத்தை உண்டாக்குமோ சொல்ல முடியாது. டைம் எக்ஸ்பயர்ட் ட்ரக்ஸ், அதுக்கு ஒரு வேலை போட்டு இருக்குது. அவர் போலீஸ்காரங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு எத்தனை வேலை தான் பண்ணுவாங்க. ஆளை பிடிப்பாங்களா, திருடனை பிடிப்பாங்களா, டைம் எக்ஸ்பயர்டு மருந்து மருந்து எடுப்பாங்களா? இப்படி ஒரு நாடு இருந்ததுனாக்க எப்படி பிடிக்கும்? கான்சியன்ஸ் இல்லையா? டைஃபாய்டு வந்திருக்கு. நான் ஒரு few minutes, I won't take much time. இப்போ ஒரு பெரிய ஒரு ஏர் சர்வீஸ் ரன் பண்ணிட்டு இருக்கார் ஒரு பையன். அவரோட தாயார் வந்து மதுரை. அவங்க ஒரு பெரிய ஒரு டெக்ஸ்டைல் வரோட டாக்டர் அந்த பொண்ணு. அவங்க she fell sick. நான் மதுரையில் இருந்தேன். நான் வந்துட்டு நான் போய் அட்டன் பண்ணேன் அந்த மாடை. முதல் நாள் ஆச்சு, ரெண்டாம் நாள் ஆச்சு, மூணாம் நாள் பார்த்தோன்னா அது வந்து டயக்னோசிஸ் வாஸ் கரெக்ட். டைஃபாய்டு வந்து it was typhoid. நம்ம கொடுத்த மண்டெல்லாம் ஒன்று. நாலாம் நாள் ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணாரு, சார் மருந்தை மாற்றுக்கல சார். அதே மருந்து குளோரோமைசின், அதே மருந்து பார்க் டேவிஸுக்கு மாற்றணும். அடுத்த நாள், அடுத்த 24 ஹவர்ஸ் கூட she become alright. அந்த மருந்து bad medicine, time expired medicine. இப்படி ஃபுட் அடல்ட்ரேஷன் பேக்கெட்டு போட்டிருக்கா. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னே போக வேண்டியது கையில் இருக்கு பேக்கெட்டு. சொல்ல ஒரு கார்சினோஜனுக்கு இதெல்லாம் நார்மல் ஃபுட் சாப்பிட்டாக்க எனக்கு ஒரு தெரியும். ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் வந்து, ராச்சார்னு ஒருத்தர் வந்து, அவர் சொல்வார், அவர்கிட்ட போய் யாரும் டானிக்னு சொல்லிங்கன்னா உதச்சிட டானிக். சாதாரணமாக சவுத் இந்தியன் டயட் இருக்க ஒழுங்கா சாப்பிட்டீங்கன்னா டானிக்க வேண்டான்றார்.
சாதாரணமாக என்ன என்ன முறைப்படி சொன்னாங்கன்னா, சாதம் கொஞ்சம் போல பருப்பு, 4 துளி கீ, உடனே கொலஸ்ட்ரால் ஏறணும், கொலஸ்ட்ரால் ஏறணும், 4 துளி, அதுக்கப்புறம் பருப்பு, ரசம், அப்புறம் அதுக்கு இதை வந்து ஒழுங்காக ஒருத்தன் சாப்பிட்டான்னா அதுக்கு மேலே டானிக்கும் வேண்டாம், ஒரு இதுவும் வேண்டாம். இது ஆச்சார் சொன்னது. அது மாதிரி நான் பண்றது இல்லை. நம்ம ஆர்டிஃபிஷியல் திங்ஸ் அதெல்லாம் போட்டு நெய்யின்னு ஐயோ அப்படின்னுவோம். நம்மளே we create diseases, நம்மளே we create problems. No இல்லை. டுடே இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா? கோகோனட் ஆயில் சாப்பிடாதீங்க கொலஸ்ட்ரால் அப்படின்னுவோம். 4 நாள் கழிச்சு ஆக்ஸ்போர்ட்ல சொன்னாங்க கொலஸ்ட்ரால் is very good அப்படின்னு. நான் முட்டையை பற்றி சொல்றேன் உங்களுக்கு, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். 1.5 மாசமா உங்க முட்டையை சாப்பிடாங்கன்னு வச்சுட்டோம். திடீர்னு அங்கே சம்பந்தி வந்து பேப்பரை காமிச்சாங்க, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருக்காங்க. முட்டையை சாப்பிட்டீங்கன்னாக்கா வெயிட் குறையும், all the minerals satisfied, cholesterol குறையும். கட்டிங் இருக்கா? கட்டிங் இருக்கு. ஸோ அடுத்த நாள் மட்டும் சொன்னேன், உடனே நான் எழுந்து முட்டை போட்டு.
சரவிகிதம் அதான் எல்லாம் நம்மளுடைய இதே கான்செப்ட்.
பட் கேன்சர் வந்து ஜெனட்டிக், வாங்க, ஜெனட்டிக் இருக்கு. Cancer breast is quite genetically common in Kerala. கேரளாவில் cancer breast is common. So genetic thing is there present. அதுவும் நீங்கள் you cannot ignore it. அவர் சொன்ன மாதிரி இந்த கேல்சியம் வாங்க அப்படி அது மாதிரி whatever it you want to say சொல்லுமா.
நான் ஒரு மார்பக புற்றுநோயாளி. நல்ல குணமடைஞ்சு 5 ஆண்டுகளுக்கு முன்னால ஆங்கில முறை வைத்தியம்தான் எடுத்தேன். எனக்கு சிகிச்சை செய்த மருத்துவர்கள் மிகச்சிறந்த மருத்துவர்கள். டாக்டர் மோகன் பிரசாத், டாக்டர் அமர்நாத், மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில ரொம்ப நல்ல முறையில எனக்கு சிகிச்சை செய்து நான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னா அவங்க 2 பேரும் கொடுத்த ஊக்கம்தான். நான் இடையில கீமோதெரப்பி 12 எடுத்தேன். ஏன்னா நோட்ஸுக்கும் பரவிருச்சு. அப்போ நிறுத்திடலாமா, டிவி பார்த்துட்டு வீட்டுல மகிழ்ச்சியா இருப்போமே அப்படின்னு நினைச்ச நேரத்துல டாக்டர் அமர்நாத்தும் டாக்டர் மோகன் பிரசாதும் நீங்க நிறுத்தக்கூடாது, உங்களோட எழுத்து பணி ஆய்வு பணியை தொடரணும்னு சொன்னதுனால அதுக்கு பிறகு நான் 4 நூல் எழுதி இப்போ நான் 4 நூல்களுக்கு ஆசிரியர். அதுக்கு பிறகு அதுக்கு முன்னால 4 நூல், பின்னால பிசி அப்புறம் சொல்லிக்கலாம், ஆஃப்டர் கேன்சர் பிஃபோர் கேன்சர்னு சொல்லிக்கலாம்.
யாராவது என்னுடைய நூல் வேணும்னா நூலஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கிறேன். ரோஜாவுக்கு, அதாவது நண்டு துளைத்த ரோஜாக்களுக்கு கமலம் அறிவுரை சொல்லுவது போல 5 கடிதங்கள் அடங்கிய 32.